वृषभध्वजाय विद्महे गृणि।
சும்மா ரெண்டு ரெண்டு எழுத்து மட்டும் எழுதுங்க போதும். ஆ அசு மக மோ அப்படிங்கிற மாதிரி எழுதிக்கோங்க. அப்புறம் வீட்டில் போய் நல்லா எழுதிக்கோங்க. கடைசியாக ஆயில்யம் கேட்ட ரேவதி 9ல் வந்து முடியும். ஓகேவா? இப்போ இதுக்கு எப்படி நம்ம சொல்கிறதுங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ண போகிறீங்க. இப்போ நம்ம தருமபுரி இணையாசிரியர் முத்துசாமி ஐயா வந்து ஒரு விஷயத்துக்காக முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளை இப்போ கேட்டார். அவர் வந்து இப்போ நம்மளை கேட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு வந்து நடக்கும் நடக்காதுங்கிறத நம்ம எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போ நான் அவர்கிட்ட கேட்க போகிறேன், ஐயா இந்த 27 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், ஏதோ ஒன்று சொல்லுங்கள். சுவாதி. சுவாதிங்கிறது என்ன நம்பரில் வருது? 6 வருதா? ஓகே. அப்படின்னா அது நடக்காது அப்படின்னு அர்த்தம். சொல்லக்கூடிய எண்கள் வந்து பார்த்துக்குங்க, 1 3 5 7 9 வந்துருச்சுன்னா ஓகே, நீ சொல்கிறீங்க, நீ கேட்டது நடக்கும்பான்னு சொல்லிடுங்க. 2 4 6 8 வந்துச்சுன்னா நடக்காது, அவ்வளோதான் மேட்டர். சரியா? இப்போ வர்ற பார்ட்டிக்காரங்களுக்கு நட்சத்திரம் 27 தெரியுமா? வர்ற நம்மக்கிட்ட பார்ட்டிக்காரங்க வர்றாங்கள, தெரியாது தானே. இப்போ அவர் எல்லாமே அவர் பயங்கரமான ஒரு சமாச்சாரம் முத்துசாமி ஐயா, சாதாரண இல்லை, டக்குன்னு சுவாதின்னு சொல்லிவிட்டார். இப்போ வர்றவங்களுக்கு எல்லாம் நட்சத்திரம் தெரியாதல்லவா? அப்போ நாம் என்ன பண்ணலாம், 27க்குள்ளே ஒரு நம்பரை சொல்லப்பான்னு சொல்லிடலாம். அப்போ 27க்குள்ளே ஏதாவது ஒன்று சொல்லத்தானே போகிறாங்க. அப்போ அந்த நம்பரை வரிசை பிரகாரம் எத்தனாவது அப்படின்னு உதாரணத்துக்கு 9ன்னு சொல்கிறான். 9ன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு செட்டில் நமக்கு ஆயில்யம் வந்துடும். அப்போ ஆயில்யம் அப்படிங்கிறது 9ஆம் நம்பர் வருதா அந்த லாஸ்ட்டில்? அதை நீங்கள் ஓகே ரைட் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிடணும். இதுதாங்க இதுக்கு வந்து என்னென்னா ஆரூட நட்சத்திரம் ஆரூடம் இதுக்கு பேர் தலைப்பு. அவங்க சொல்லக்கூடிய நட்சத்திரமாகப்பட்டது 1 3 5 7 9 வந்துச்சுன்னா விஷயம் நடந்துடும். 2 4 6 8 வந்துச்சுன்னா நடக்காது. இதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? ரைட். ஆமாண்ணா, அவ்வளோதான், அவ்வளோதான் விஷயம். சரியா? இது ஓகே தானே? ஒன்றும் கிளியர் தானே? ஓகே.